கோதையின் காதலன் பகுதி மூன்று. இன்னைக்கு ஹரி வரட்டும், கேட்காமல் விடுறதில்ல. என்ன நினச்சிட்டான் அவன் மனசில்? போன வாரம் தான் சென்னையில் மழை பெஞ்சு மக்கள் கஷ்டப்பட்டா, இன்னைக்கு தென் மாவட்டமெல்லாம் புயல்னு சொல்கிறா, மக்களெல்லாம் கஷ்டப்படுறா, ஹரிக்கு தெரியாதா என்ன? வரட்டும் வரட்டும் என மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருந்தாள். கண்ணனும் கோதையிடம் வந்து சேர்ந்தான். அவனை பார்த்ததும் கோதையின் கோபம் பறந்து போச்சு. முகம் சிவந்து வெக்கத்தில் தலை குனிந்து நின்றாள். என்ன கோதை, ஏதோ தன்னாலே பேசிக்கிட்டு இருந்த? ஆமா ஹரி, மழை பெஞ்சுட்டே இருக்கே, இந்த மக்கள் படுற கஷ்டத்தை பற்றி கவலையே இல்லையே. கண்ணன் சிரித்து கொண்டே, இயற்கைக்கு நானே கட்டுப்பட்டவன் உனக்கு தெரியாதா கோதை? தெரியும் ஹரி. ஆனால் இந்த மக்களை பாரேன், அவங்களோட கஷ்டத்தை பாரேன் ஹரி. யாருக்கு எது தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக கொடுப்பேன் கோதை, நீ கவலைப்படாதே. நேத்தி முழுக்க நீ சொன்ன மார்கழி திங்கள் பற்றியே நினச்சிட்டு இருந்தேன் கோதை. அந்த ரெண்டு வரியோட அர்த்தம் விவரிக்க உன்னை பார்க்கணுமே. உன்னோட கண்ணில் தெரிஞ்ச அந்த பிரகாசம், உன் முகத்தில் தெரிஞ்ச அந்த பாவம், அடடா, என் மனசு அதை விட்டு வெளியே வரல. போ, உன்னால் நேற்று என் தூக்கமே போயிடுத்து. சொல்லிக்கொண்டே வந்த கண்ணன் தனக்காக காத்திருந்த கோதையின் அருகில் நெருங்கி கா அமர்ந்தான். ஹரி, இதெல்லாம் போராதுடா. நான் இன்னமும் ஜாஸ்தியாக உன்மேல் பிரதி வைக்கணும். நான் வைக்கிற பிரதிக்கு கட்டுப்பட்டு நீ எங்கேயும் என்னை விட்டு நகர முடியாதபடி என்னோட பிரதியால் உன்னைய வசியப்படுத்தணும்டா. அப்போதான் நான் ஜெயிச்சதா அர்த்தம். சொன்னவள் சட்டென்று தனது உதட்டை கடித்து கொண்டு தன் பேச்சை தானே மறுதளித்தாள். இல்லை இல்லை, நான் தோக்கணும்டா. என்னோட எல்லாத்தையும் உன்கிட்ட நான் தோக்கணும்டா. அதுக்கு தான் நான் ஆசைப்படுறேன். ஓ, விஷயம் அப்படி போகிறதா? அப்போ என்னை அடையிறதுக்கு தான் ஏதோ நோம்பெல்லாம் இருக்கியா? ஒன்றும் அறியாதவன் போல் கேட்டான் கண்ணன். ஆமாம் என்று தலையசைத்தாள் கோதை. ஆமாம் ஹரி, இந்த மார்கழி மாசத்துல நான் அனுசரிக்கிற விரதமே உன்னை அடையிறதுக்கு தான். அதுக்காக எனக்கு நானே நிறைய கட்டுப்பாடெல்லாம் விதிச்சிட்டு இருக்கேன் இடைமறித்தான் கண்ணன். ஆ பாத்தியா, நானே உன்கிட்ட அது விஷயம் கேட்கணும்னு இருந்தேன். அது என்ன, இதை சாப்பிட மாட்டேன் அதை சாப்பிட மாட்டேன்னு, இப்படி பண்ண மாட்டேன் அப்படி பண்ண மாட்டேன்னு உன்னோட ரெண்டாவது பாட்டில் சொல்லியிருக்க. அதெல்லாம் நான் உன்னை கேட்டேனா? எதுக்கு இத்தனை சிரமப்படுற கோதை? அவனை கண் கொட்டாமல் பார்த்தாள் கோதை. அந்த பாட்டில் நான் என்ன சொல்ல வரேன்னு நிஜமாக உனக்கு புரியலையா ஹரி? நீ சொன்னதானே கோதை உன் மனசும் தெரியும். கோதை சற்று நிமிர்ந்து உட்கார்ந்தாள். நெய்யுண்ணும் பாலுண்ணும் சொன்னது ஏன் தெரியுமா ஹரி? அதுவெல்லாம் உனக்கானது, நீ சாப்பிட்றதுக்குன்னு வச்சிருக்கிறது. உனக்குன்னு வச்சிருக்க எதையும் நான் எனக்காகவும் எடுத்துக்க மாட்டேன், வேற யாருக்காகவும் கொடுக்கவும் மாட்டேன். என்னோட மனசு, ஆன்மா எல்லாமும் கூட அப்படிதான். எல்லாமே உனக்கு தான் ஹரி. அது எனக்கானதும் இல்லை, அடுத்தவங்களுக்கானதும் இல்லை. புரியுதா ஹரி? அர்த்த புஷ்டியோட கோதையை நோக்கினான் அரவிந்தன். சரி, அப்புறம் அது என்ன, மையிட்டு நாம் எழுதும் மலரிட்டு நாம் முடியும்னு நிறைய சொல்லியிருக்கியே, இழுத்தான் கண்ணன்.
சொல்றேன் ஹரி. மையாகட்டும் மலராகட்டும் அதை பார்த்த உடனே எனக்கு உன்னோட ரூபந்தான் ஞாபகம் வருதுடா. நீ அஞ்சன வண்ணன் வண்ணன் தானே? அடுத்தது உன்னோட முகமும் ஒரு விகசித்த புஷ்பம் மாதிரி தானே இருக்கு. இதெல்லாம் எடுத்து கண்ணுலையும் தலையிலையும் வச்சுண்டா நான் எப்படி உன்னை அனுபவிக்கிறதா? நீ எப்பவுமே என் கண்ணுக்கு இலக்காக தான் இருக்கணும் ஹரி. என் கண்ணுக்குள்ளேயோ கண் பார்வையை தாண்டியோ இல்லை. புரிகிறதா? சரிதான். உனக்கு நான்னாவே பைத்தியம் பிடிச்சிருக்கு போ. கிண்டலாய் சிரித்தான் கண்ணன். உன் மேலே பைத்தியமாக தான் இருக்கேன் ஹரி. அதில் உனக்கு சந்தேகம் வேறையா? கோதையின் தீர்மானமான பதிலில் ஹரி வாயடைத்து நின்றான். அடுத்ததா செய்யாதன செய்யோங்கிறது உன்னை தவிர என் மனசில் வேற எந்த விதமான சிந்தனைக்கும் இடம் தர மாட்டேங்கிற அர்த்தத்தில் சொல்லியிருக்கேன். தீக்குழலை சென்றந்தோம் சென்றோதோம் சொன்னதுக்கு உன்னை விட வசதியாக இந்த லோகத்தில் இன்னொன்று இருக்குன்னு ஒரு பொய் கூட மறந்து கூட ஒரு பொய்யை மறந்து கூட சொல்ல மாட்டேன்ற அர்த்தம்டா. பிரமிப்பு நீங்காமலே வாய் திறந்தான் கண்ணன். கடைசியாக ஒரே ஒரு சந்தேகம் கோதை. நீ செய்ய மாட்டேன்னு சொன்னதை ஒருமையில் சொல்லாமல் ஏன் எல்லாத்தையும் பன்மையில் சொல்லியிருக்க? நீ ஒருத்தி தானே இவ்வளோ கட்டுப்பாடோடு இருக்க போகிற? இல்லை உன்னோட தோழிகளுமா? தீர்க்கமாக அவனை ஏறிட்டாள் கோதை. ஹரி, என்னோட ஐம்புலன்களுமே உனக்கு அடக்கம்னு சொல்கிறதுக்காக தான் அதையெல்லாம் தனித்தனியாக வெக்தியாக பாவிச்சு பன்மையில் சொல்லியிருக்கேன். பஞ்ச இயந்திரங்களும் உன்னை விரும்பணுமே, அதுக்காக தான் எல்லாத்தையும் கூட்டு சேர்த்துண்டேன். நெகிழ்ந்து போன நந்தகுமாரனின் விழிகளில் இப்பொழுது நீர் துளிர்ந்தது. வருவார்கள்.